Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை பக்கத்தில் ஒரு தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இது மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ரோட்டில் மூங்கில் துளிவு அந்த ஏரியா வரணுங்க. வாங்க லேண்டை போய் பார்க்கலாம் வீடியோவில். தொண்ணூறு சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செஞ்சேரி மலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த வழியாக தான் நம்ம லேண்டுக்கு வரணுங்க. இதை வழி. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க. ஜல மூலையில் வாஸ்து முறைப்படி கிணறு இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோலேயே கிணறு லேண்ட் எல்லாமே காமிக்கணுங்க. நம்ம வந்து இப்போ வந்து மெயின் ரோட்லேருந்து லேண்டுக்கு போயிட்டுருக்குறோங்க. இதான் நம்மளுக்கு வர்ற ரோடுங்க. நல்ல கிரவுண்டு வாட்டர் உள்ள ஏரியாங்க. செஞ்சேரி மலை ஏரியாவுனாவே உங்களுக்கு தெரியுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாவில் ஸ்மால் பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூமி வந்து தான் விற்பனைக்கு வருதுங்க. அதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடு வந்து கரெக்டாக நம்ம லேண்டு வந்துட்டோமுங்க. ஜலமூலையில் கிணறு வாஸ்துப்படி. பாருங்க, இதான் கிணறுங்க. வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோடு நம்ம லேண்டில் நிற்கிறோங்க. இவ்வளோதான் டிஸ்டன்ஸு. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. சூப்பரான பூமி. இந்த ஏரியாவில் சின்ன பூமியில் விற்பனை கிடையாதுங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமி பார்க்கலாமுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.